தலையில் இதே போல் நரைமுடி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக கருப்பாயிடும். இதுக்காக நம்ம அடிக்கடி டை அடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இதுக்காக நம்ம ரெண்டு கைப்பிடி மருதாணி இலைகளை இது போல் கிள்ளி எடுத்துக்கலாம். நம்ம கிள்ளி வச்சுக்கக்கூடிய மருதாணி இலைகள் எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கூடிய இந்த தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூளை ஒரு கப் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கலர் இறங்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த தண்ணி இதே போல் வடிகட்டி இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி எல்லாத்தையும் ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சி கிடைக்கும். இப்போ அரைச்சி வச்சிருக்கக்கூடியது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். இன்னும் நல்லா கருமையாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அவுரி இலை பொடியை கலந்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மருதாணி இலையை அரைச்சி அரை மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா அவுரி இலையை மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா நல்லா சூப்பரான கலர் வரும். உடனடியாக மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா நல்லா ஒரு ப்ரௌன் கலர் தான் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து தேய்ச்சிங்கன்னா நல்லா கருப்பான கலர் கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். அரை.